அவன் காஞ்சியில் மல்லர்கள் வாழ்ந்த பகுதியிலேயே வாழ்ந்ததாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்பெரும்பானாற்றுப்படை பாடல் மூலம் சோழ வம்சத்தினரே காஞ்சியை ஆண்டதும், தொண்டை மண்டலத்தில் குறிப்பாக காஞ்சியில் மல்லர்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து வந்துள்ளதும் நமக்கு தெரிய வருகிறது. ஏற்கனவே சோழ வம்சத்தினர் மல்லர்குடியைச் சேர்ந்தவர்கள் என்பதை நாம் பல்வேறு வரலாற்றுச் சான்றுகள் மூலம் நிரூபித்துள்ளோம். இந்நிலையில் சங்ககால கட்டத்தின் இறுதியில் வடுகர்களான களப்பிரர் என்னும் அநாகரிக கூட்டம் தமிழகத்தில் சேர, சோழ, பாண்டியர் ஆட்சியை வீழ்த்தி சுமார் 300 ஆண்டுகள் பல்வேறு அரசியல் பண்பாட்டு குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளனர். ஆனால் சேர, சோழ, பாண்டியர்களை விட பல்லவர்கள் தங்களை தமிழர்கள் என்று தெளிவாக தங்களது பெயரிலேயே அடையாளப்படுத்திக் கொண்டுள்ளனர். ஆம், பல்லவ பேரரசை உருவாக்கிய சிம்ம விஷ்ணு தொடங்கி மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் உள்ளிட்ட அனைத்து பல்லவ பேரரசர்களும் தங்களுடைய பெயரோடு தங்கள் குலப்பெயராக மல்லர் என்ற பெயரை பயன்படுத்தி வந்துள்ளனர். இப்பல்லவ மல்லர்கள் யார் என்று வரலாற்றை ஆராய்ந்தால், களப்பிரர்கள் தமிழகத்தை கைப்பற்றுவதற்கு முன் காஞ்சியை ஆண்ட சோழ அரச பரம்பரையின் வழி வந்தவர்கள்தான் என்பதற்கு பல்வேறு வரலாற்றுச் சான்றுகள் கிடைக்கின்றன. பெரும்பானாற்று படைகாட்டும் மல்லர்குல சோழ இளவரசன் தொண்டைமான் இளந்திரையன் வழிவந்தவர்களே பல்லவர்கள் என்பதற்கு மேலும் சான்றாக பல பல்லவ அரசர்களுக்கு இளந்திரையன் என்ற பெயரும் இருந்துள்ளன. சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசியை கொன்ற நரசிம்மவர்ம பல்லவ மல்லனுக்கு மாமல்லன் என்ற பட்டமும் அவனது துறைமுகமான மாமல்லபுரத்திற்கு அப்பெயரும் அவன் மல்லர்குல வேந்தன் என்பதையே நமக்கு சுட்டிக் காட்டுகின்றன. தமிழர்களிடையே முதன் முதலில் தோன்றிய அரசு பாண்டிய பேரரசு. பல்லாயிரம் ஆண்டுகள் நீடித்த பாண்டிய அரச மரபில் வந்தவர்கள்தான் பிற்காலத்தில் சோழர்கள் என்றும் சேரர்கள் என்றும் பிரிந்து தங்களுக்கென்று தனி அரசுகளை உருவாக்கிக் கொண்டனர்.
இவ்வரலாற்று உண்மைக்கு மேலும் சான்றளிக்கும் விதமாக கிபி முதல் நூற்றாண்டில் களப்பிரர்களுக்கு அடிமைப்பட்ட சோழ சாம்ராஜ்யம் சுமார் 800 ஆண்டுகளாக தனது அடிமை நிலையிலிருந்து மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கையில் அவர்களிடம் இருந்து களப்பிரர்களால் 300 ஆண்டுகளுக்கும் பிரித்து வைக்கப்பட்ட தொண்டை மண்டலத்து மள்ளர்கள் தங்களது சோழ அடையாளங்களை இழந்து தங்களுக்கென்று தனித்த அரசான பல்லவ பேரரசை உருவாக்கிக் கொண்டனர். என்னதான் தங்களை சோழ வம்சத்திலிருந்து துண்டித்துக் கொண்டாலும் தாம் மூவேந்தர் வம்சமான மல்லர் குலத்தினர் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதில் மட்டும் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துள்ளனர் பல்லவர்கள். இவற்றையெல்லாம் விட மிக பெரும் சான்றாக மள்ளர்கள் பள்ளர்கள் ஆக்கப்பட்டதின் தொடக்கமே இப்பல்லவ பேரரசின் வரலாற்றில்தான் புதைந்து உள்ளது. சாளுக்கிய பேரரசின் மிக பெரும் வீரனாகவும் யாராலும் வெல்லவே முடியாத பேரரசன் இரண்டாம் புலிகேசியை கொன்று அவனது சாளுக்கிய நாட்டையே அழித்துள்ளான் மாமல்லன் நரசிம்மவர்மன். இதனால் பல்லவர்கள் மேல் கடும் சினத்தில் இருந்த சாளுக்கியர்கள் பல்லவ மல்லர்களை ஒடுக்க சரியான தருணம் பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் சாளுக்கியர்களுக்கு அத்தகைய தருணம் பல்லவ பேரரசின் இறுதிக் காலம் வரை அமையவே இல்லை. கிபி 9ஆம் நூற்றாண்டில் பல்லவர்களை ஒடுக்கிவிட்டு எழுச்சி பெற்ற பிற்கால சோழர்களில் ராஜராஜ சோழன் காலம் வரை மள்ளர்களை ஒடுக்க வாய்ப்பு கிடைக்காத சாளுக்கியர்களுக்கு ராஜேந்திர சோழனுக்கு வாரிசு பிரச்சனை வர அச்சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டு சாளுக்கிய இளவரசன் குலோத்துங்கனை சோழ வாரிசாக தேர்வு செய்துள்ளனர். தமிழர் வரலாற்றில் நடந்த மிக பெரும் சதியான இச்சம்பவத்திற்கு பிறகு சோழ சாம்ராஜ்யத்தையே கைப்பற்றிக் கொண்ட சாளுக்கியர்கள் காலகட்டத்தில்தான் மள்ளர்களை குறிக்க பள்ளர் என்ற சொல் கொண்ட கல்வெட்டு ஒன்று முதன் முதலில் கிடைத்துள்ளது. சாளுக்கியர்களை பொறுத்தவரை மள்ளர்களும் பல்லவர்களும் ஒருவரே. அதனால்தான் தங்களுடைய கல்வெட்டுகளில் மள்ளர்களை குறிக்க பள்ளர் என்ற சொல்லை பயன்படுத்தியுள்ளனர்.
இவை மட்டுமல்ல, இவர்களே தொண்டை மண்டலத்திலும் சோழ மண்டலத்திலும் இருந்த மல்லர்களை அப்பகுதியை விட்டே துரத்தி அடித்துள்ளனர். அப்படி துரத்தி அடிக்கப்பட்ட மல்லர்களே கோவையிலும் கேரள வனப்பகுதிகளிலும் வாழ்ந்து வரும் மல்லர்கள் என்பதே வரலாற்று உண்மை. இவற்றிற்கு மேலும் சான்றாக கோவையில் இருந்து பாலக்காடு செல்லும் வழியில் பல்லசேனா என்ற ஊர் ஒன்று உள்ளது. இவர்கள் தங்களை பல்லவர்களின் படை மல்லர் என்றும் எதிரிகளால் வீழ்த்தப்பட்ட தாங்கள் இப்பகுதிக்கு வந்து குடியேறியதாகவும் கூறுகின்றனர். இன்றைக்கு இவர்கள் கேரளாவில் வசித்தாலும் தங்களது தாய்மொழியான தமிழை அழியாமல் பாதுகாத்து வருவதோடு தங்கள் குலதெய்வமாக மதுரை மீனாட்சியையே வணங்கி வருகின்றனர். தமிழ்நாட்டில் ஆரிய சனாதன கருத்துக்களையும் அதன் கோட்பாடுகளையும் கொண்டு வந்தவர்கள் இச்சாளுக்கிய குலோத்துங்கனும் அவன் வழிவந்த ஆரிய வடுகர்களுமே ஆவர். அவர்களே ஒற்றுமையுடன் இருந்த தமிழர்கள் மத்தியில் பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளையும் முரண்பாடுகளையும் வளர்த்து உள்ளனர். அதுவரை தமிழ் அரசர்களிடம் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்த இன்றைக்கு பறையர் என்று அழைக்கப்படும் சமூகத்தினரையும் இவர்களே தீண்டாமைக்கு உள்ளாக்கி உள்ளனர். மள்ளர்களின் வீழ்ச்சியே மொத்த தமிழர்களின் வீழ்ச்சி என்பது இவ்வரலாறுகள் மூலம் நமக்கு அப்பட்டமாக தெரிய வருகிறது. ஆனால் சாளுக்கியர்களின் மல்லர்களுக்கு எதிரான பண்பாட்டு தாக்குதல் என்பது பல்லவ நாட்டிலும் சோழ நாட்டிலும் எடுபட்டது போல் பாண்டியர் நாட்டில் எடுபடவில்லை. அக்குறையை போக்கியவர்கள்தான் அதே சாளுக்கிய பகுதியில் உருவான வடுகர்களின் விஜயநகர பேரரசு. பிற்கால பாண்டியர்களின் உட்பகையின் ஊடாக பாண்டி மண்டலத்திற்குள் நுழைந்த வடுகர்கள் பாண்டிய மல்லர்களையும் பள்ளர்கள் என்றே குறிப்பிட்டுள்ளனர். ஏனெனில் வடுகர்களை பொறுத்தவரை மள்ளர்கள் என்பவர்கள் அனைவரும் தங்களுடைய பேரரசன் புலிகேசியையும் தங்களுடைய நாட்டையும் அழித்த பல்லவர்கள் என்பதே அவர்களுடைய கூற்று. வடுகர்களின் பல்லவர்கள் மீதான இக்கோபமே மள்ளர்கள் மீதான கொடும் இராணுவ தாக்குதல்களுக்கும் மள்ளர்களுக்கு எதிராக பள்ளேசல் எழுத வைத்து அவர்களை கேவலப்படுத்திய வெறித்தனத்திற்கும் காரணம்.
மள்ளர்களை தோற்கடிக்க உதவியவர்களுக்கு வடுகர்கள் கொடுத்த பட்டங்களும் பரிசுகளுமே பல்லவர்கள் மீதான அவர்களது கோபத்தின் அளவை நமக்கு புரிய வைக்கின்றது. இப்படி தமிழர்களுடைய, குறிப்பாக மள்ளர்களுடைய வரலாற்றை புரட்டி போட்ட சம்பவங்களுக்கு தொடக்கமே இப்பல்லவ பேரரசு காலகட்டத்தில்தான் நடந்துள்ளது. இப்பல்லவர்களே மள்ளர்களுடைய யுத்தக்கலையான மல்யுத்தத்தையும் மல்லர்கம்பம் என்ற வீர விளையாட்டையும் சீனம் தொடங்கி தென்கிழக்கு ஆசிய நாடுகள் முழுவதற்கும் கொண்டு சென்றுள்ளனர். இன்று தமிழகத்தில் மல்லர்களால் மட்டுமே கொண்டாடப்படுவதும் பழங்காலத்தில் ஒட்டுமொத்த தமிழர்களின் தேசிய திருவிழாவாகவும் இருந்த இந்திர விழாவையும் நாற்று நடவு திருவிழாவையும் அந்நாடுகளுக்கு கொண்டு சென்றவர்கள் பல்லவ மள்ளர்களே. பல்லவ பேரரசர்களால் போற்றப்பட்ட கிபி 6ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த அப்பர் பேரூர் நாற்று நடவு திருவிழாவில் கலந்து கொண்டுள்ளார். இதன் மூலமாக பல்லவர்களுக்கும் கோவை பகுதியின் மல்லர்களுக்கும் உள்ள தொடர்பு உறுதியாகிறது. பல்லவர்கள் காஞ்சியில் இந்திர விழா நடத்தியதன் எச்சங்களாக இன்றைக்கும் தொண்டை மண்டலத்தில் உள்ள சில பகுதிகளில் இந்திர விழாக்கள் நடைபெறுகின்றன என்ற செய்தியே பல்லவர்கள் இந்திர வம்சத்து மல்லர்கள்தான் என்பதற்கு சான்றாக விளங்குகிறது. இன்று ஏழாம் அறிவு என்ற திரைப்படத்தை எடுத்துள்ள முருகதாஸ் குறிப்பிடும் போதிதர்மர் ஒரு பல்லவர் மல்லர்குல இளவரசனே. பல்லவர்கள் பற்றிய ஆய்வு நூல்கள் எழுதிய வரலாற்று ஆய்வாளர்கள் கே. கே. பிள்ளை, திரு ராசமாணிக்கனார் உட்பட பல அறிஞர்களும் பல்லவர்களை மல்லர்கள் என்று குறிக்க தவறவில்லை. ஆனால் அம்மல்லர்கள் யார் என்பதை மட்டும் திட்டமிட்டு மறைத்துவிட்டு பல்லவர்களை அந்நியர் என்றே குறிப்பிட்டுள்ளனர் பல்வேறு ஆய்வாளர்கள். பல்லவர்களை வந்தேரிகள் என்று ஏற்றுக்கொள்வோமே தவிர அவர்களை ஒருபோதும் பள்ளர்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஆரிய அடிமை புத்தி வரலாற்று அறிஞர்கள் முடிவு செய்துவிட்டனர் போலும். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் வரலாற்று அறிஞர்களே, நீங்கள் மள்ளர்களுடைய வரலாற்றை அழிக்கிறேன் என்ற பெயரில் ஒட்டுமொத்த தமிழர்களின் வரலாற்றையும் அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். சூரியன் மறைந்தால் எப்படி ஒட்டுமொத்த பூமியும் இருள் சூழ்ந்து அழிந்து விடுமோ, அதே போன்று மள்ளர்களின் வரலாறு அழிந்தால் ஒட்டுமொத்த தமிழர்களின் வரலாறும் அழிந்து போகும்.
மள்ளர்கள் சூரியனைப் போன்றவர்கள். மேகங்களை விட பலகீனமான உங்களின் பேனா மையினால் சூரியனை மறைக்க முயற்சிக்காதீர்கள். சுட்டெரிக்கும் சூரியன் அம்மேகங்களை மட்டுமல்ல, உங்களையும் சேர்த்தே எரித்து சாம்பலாக்கிவிடும். மறைக்க மறைக்க சூரியனாய் எழுவோம். மள்ளர்களுக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்காகவும்.
தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம், தீங்குறு பகைவரை இவனின்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். பண்டை பெரும் புகழ் உடையோமாயில்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமாயில்லையா. பண்டை பெரும் புகழ் உடையோமாயில்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமாயில்லையா, எண்டிசை வாய்மையால் ஆண்டோமாயில்லையா, எங்கட்கும் எங்கற்ற நரிகளால் தொல்லையா.